மற்றவருக்கு முன் நான் நீதிமானா? Praise the Lord. இயேசு, நீங்கள் உங்களை மக்கள் முன் நேர்மையாளராக நீதிமான்களாக காட்டிக்கொள்கிறீர்கள். கடவுள் உங்கள் உள்ளங்களை அறிவார். நீங்கள் உங்களை மக்கள் முன் உயர்ந்தவர்களாக காட்டிக்கொள்வது கடவுள் பார்வையில் அருவருப்பாகும். லூக்கா எழுதிய நற்செய்தி பதினாறாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். நம்மை நீதிமான்களாக காட்டும் செயல் இயேசு அருவருக்கும் செயல். அவர் நம்மை அருவருத்தால் எப்படி நாம் கேட்கும் காரியத்தை கொடுப்பார்? ஆண்டவருக்கு பிடிக்காத அநேக காரியங்களை நாம் செய்து கொண்டு நாம் கேட்பதை அவர் கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். கொடுக்காவிட்டால் கொள்ளையடிக்கிறவனுக்கெல்லாம் மேலே மேலே கொடுத்துக்கிட்டே போறாரு. ஆனால் ஆண்டவரே கதி என்று கிடக்கும் என்னை கொஞ்சம் கூட கண்டுக்கவே மாட்டேன்றாரே என்று புலம்புகிறோம். ஆண்டவர் அருவருக்கும் வகையில் எப்படி நம்மை நீதிமான்களாக நேர்மையாளராக மற்றவருக்கு முன்பாக காட்டிக்கொள்கிறோம்? எப்பொழுது நான் இது எனது தப்பு அல்ல என்று வாதாடுகின்றோமோ அப்பொழுதே நான் என்னை நேர்மையாளராக மற்றவருக்கு முன்பாக காட்டுகிறேன் என்றுதான் அர்த்தம். ஆண்டவர் ஆதாமிடம் கேட்ட கேள்வி, விலக்கப்பட்ட கனியை நீ சாப்பிட்டாயா இல்லையா என்பதுதான். அதற்கு ஒரே ஒரு பதில்தான் உண்டு, ஒன்று ஆம் அல்லது இல்லை என்பது. ஆனால் ஆதாம் சொன்ன பதில், என்னுடன் இருக்கும்படி நீர் தந்த அந்த பெண் மரத்தின் கனியை எனக்கு கொடுத்தாள். தொடக்க நூல் மூன்று பனிரெண்டு. ஆம், பழியை யார் மேல தூக்கி போடுறார் பாருங்க, ஆண்டவர் மேலேயே போடுறாரு. ஆதாம்னுடைய சந்ததி தானே நாம. அதனால தான் நம்மளும் கூட நிறைய நேரத்துல மற்றவங்க மேல பழியை தூக்கி போடுறோம். நீர் எனக்கு கொடுத்த மனைவி என்று கூட சொல்லவில்லை, பெண்தான் எனக்கு கொடுத்தாள் என்று அவன் சொல்லுவதை நாம் பார்க்கின்றோம். இதையெல்லாம் முதலில் சொல்லிவிட்டு பின்தான் சொல்லுகின்றான். மெல்ல அமைதியா சொல்லியிருப்பான், நானும் சாப்பிட்டேன் என்று. அதுதான் உண்மை. ஆம் அன்பானவர்களே, நாமும் கூட அநேக முறை இப்படித்தான் நம்மை நாமே நியாயப்படுத்திக் கொள்கின்றோம். மற்றவர்கள் நம்மை குற்றப்படுத்தும் பொழுது ஆம் இல்லை என்பதாக மட்டும் நமது பதில் இருக்க வேண்டும். உதாரணமாக, சாப்பாட்டில் உப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கிறதே என்று யாராவது சொல்லிவிட்டா, ஆமாம் தெரியாமல் போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி நிப்பாட்டிட்டானா போதும், பாவமே இராது அதில். ஆனால் எனக்கு என்ன ஒரே சிந்தனையாக இருக்குது, எல்லா வேலையும் நான் தான் மாங்கு மாங்குன்னு செய்ய வேண்டியதாக இருக்குது, எனக்கா என்னைக்காவது நான் உனக்கு உதவி செய்கிறேன்னு வந்திருக்கீங்களா? என்னை என்ன இரும்பாலையை அடித்து வச்சுருக்கீங்க எல்லாத்தையும் நான் செய்கிறதுக்கு? எலும்பில்லாத நாவினால் எத்தனை பெரிய பாவம் பாருங்கள். இதைத்தான் ஆண்டவர் சொல்கிறார், மற்றவர்களுக்கு முன்பாக உன்னை நீ நீதிமானாக காட்டிக்கொள்கிறாய், ஆனால் நான் அதை அருவருக்கிறேன் என்று. ஆம், நம்மை நீதிமான்களாக காட்ட வேண்டியதில்லை. நம்மேல் தவறே இல்லாத பொழுது மற்றவர்கள் நம்மை குற்றப்படுத்தும் பொழுது நான் தவறு செய்யவில்லை என்று சொல்லி ஆர்கியூ பண்ணாமல் விட்டுவிட்டால் ஆண்டவர் நம்மை அநேகருக்கு முன்பாக நீதிமான்களாக வெளிக்காட்டுவார். அவரின் பிள்ளைகளை மேன்மைப்படுவது படுத்துவது அவரது வேலை, நமது வேலை அல்ல. சில சமயம் கோவப்படுறோம், அது தவறுன்னு உணர்றோம், நல்லது தான். ஆனால் ஆண்டவர்கிட்ட போய் பேசும் பொழுது ஆண்டவர்கிட்ட சொல்கிறோம், ஆண்டவரே ஆஃபீஸில் வேலை ஜாஸ்தி ஆண்டவரே, அதனால தான் ஸ்ட்ரெஸ்ஸில் டென்ஷனில் அப்படி பேசிட்டேன், கோவப்பட்டுட்டேன், தயவுசெய்து என்னை மன்னிச்சிருங்க என்று என்று சொல்வது நம்மை நாமே நியாயப்படுத்தும் செயல். ஆண்டவர் ஒரு காலும் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஆண்டவரே, நான் கோபப்பட்டு மற்றவங்களை காயப்படுத்திட்டேன், இந்த மோசமான குணத்தை தயவுசெய்து என்னிடமிருந்து மாற்றும் என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் அதை மேற்கொள்ள நிச்சயம் பலனை தருவார். நிறைய நேரம் மற்றவங்ககிட்ட இப்படிதான் நம்ம பேசுறோம், நான் உன்னை காயப்படுத்தி இருந்தால் என்னை மன்னித்து விடு என்று. இது ஒரு சமாதான தூதன் என்று போடும் வெளிவேஷம் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஆனால் உன்னை காயப்படுத்தி இருந்தால் என்று சொன்னாலே என்ன அர்த்தம்? என்னை பொறுத்த வரைக்கும் நான் எந்த தீங்கும் செய்யவில்லை, அப்படி என்றால் நான் ஒரு நீதிமான் என்று சொல்கிறோம் என்றுதானே அர்த்தம். அதற்கு பதிலாக என்னை மன்னித்து விடு, நான் உன்னை காயப்படுத்தி விட்டேன் என்று சொன்னால் எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஆண்டவர் இதில் சந்தோஷப்பட்டு நம்மை சந்தோஷப்படுத்துவார் என்பதில் சந்தேகமே இல்லை. ஜெபம் செய்வோம். மன்னிப்பதில் வள்ளலே, அநேக முறை என்னை நியாயப்படுத்தி சமாதான குறைவுக்கு வழிவகுத்த என்னை மன்னியும், உம்மை போல் என்னை மாற்றும். ஆமேன்.